கனவா மீன் தொக்கு வச்சு பார்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி செய்முறை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நான் இன்னைக்கு பேன் தான் எடுத்திருக்கேன், சீஞ்சட்டி எடுக்கல, பேன் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். கருவேப்பிலை அது பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு வதங்கின உடனே பச்சை மிளகு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது சீடெல்லாம் அங்கே வந்துடும். பச்சை மிளகுல ரொம்ப காரம் இருக்காது. அடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பூண்டு, அப்புறம் இஞ்சி ரொம்ப பொடியாக கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் எல்லாம் அழகாக வதங்கி வந்துட்டு இனி தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு மேலே உப்பு போட்டுட்டோம்னா அடுத்து நல்லா வதங்கின அப்புறம் தக்காளி போட்டு உப்பு போட்டாச்சு. நல்லா ஸ்மாஷ் ஆன பிறகு தான் பாருங்க, கனவா மீனை கழுவி மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வச்சுருக்கேன். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிட்டு கனவா மீன் நம்ம உப்பும் மிளகு மஞ்சள் பொடியும் போட்டு வச்சுருந்தோம்னா அதை அப்படியே தட்டிட்டு தண்ணி எதுவுமே விடாமல் அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா இந்த கனவா மீன்லேருந்து நிறைய தண்ணி விட்டு வரும் பாருங்க. அப்படியே மூடி வச்சிட்டோம்னா தேவையான தண்ணி வரும். நமக்கு தேவைன்னா அப்புறம் விட்டுடலாம். ஒரு சொட்டு தண்ணி கூட விடலை. பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. இன்னும் தண்ணி விடும் பாருங்க. தண்ணி விட்டு வந்து பார்த்துக்கோங்க. இனி ரெண்டு ஸ்பூன் மல்லி, நான் சின்ன குட்டி ஸ்பூனாக ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, அப்புறம் கரம் மசாலா கொஞ்சோண்டு நான் இடித்து வச்சுருக்கேன், அதனால் அதை போடுறேன். அடுத்து மிளகாய் பொடி தேவைக்கு தேவைக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க மிளகாய் பொடி. அவ்வளோதான். இனி நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு உப்பு பார்த்துட்டு மல்லித்தழை போட்டுட்டு இறக்க வேண்டியதான். கொஞ்சம் கூட கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் போல் ஒரு கால் கிளாஸ் போல் தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வைங்க. அருமையான சுவையில் கனவா மீன் தொக்கு ரெடி ஆயிட்டு. நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு இதே மாதிரி வந்ததா, நல்ல டேஸ்டாக இருந்தான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, கரெக்டாக வந்ததான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ டேஸ்ட் பார்ப்போமா? ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம்.